எவ்வளோ போட்டுருக்கோம்?
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு சண்டே அதுவுமா இன்னைக்கு ஏதாட்டும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஃபோனை பார்த்துருந்தேன்.
ம், சரி போடு.
ஃபோனை பார்க்கும்போது வித்தியாசமாக மீன் பிடிக்கிறத பார்த்தேன். அதாவது இப்போ புதுசாக யூடியூப், ஃபேஸ்புக் ரீல்ஸில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு ஒரு மாவை போட்டு தூக்கி எரிஞ்சு அந்த மாதிரி மீன் பிடிக்கிறாங்க இல்லையா, அந்த ட்ரெண்டிங்கை பார்த்தேன். உடனே நம்மளும் ஐடியா போட்டு நம்ம தம்பி ஒரு ஆள் இருக்காப்புல, நல்லா மீன் பிடிப்பாப்புல, தூண்டில் போட்டு மீன் பிடிப்பா.
அருமை. நல்ல மீன் சூப்பர்ல.
தம்பி இப்படி ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு போதுக்கோ, அதில் மீன் பிடிக்காங்க, நம்மளும் ட்ரை பண்ணுவோமாடா அப்படின்னு கேட்டேன்.
போடு போடு.
தம்பி உடனே சலிக்காம சரிண்ணா எப்படின்ட்டு அந்த வீடியோவை என்கிட்ட காட்டுங்க அப்படின்னாப்புல.
எல்லாம் யூடியூப் பார்த்தாலே கண்டுபிடிச்சா சொல்லுக்காத்து.
உடனே நானும் அந்த வீடியோவில் அந்த கேன் கட் பண்ணுறது, அதில் குண்டு வைக்கிறது, வெயிட்டுக்கு வைக்கிறது, என்ன மாவு யூஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அதை நான் உங்களுக்கு பின்னால் ட்விஸ்ட்டு சொல்கிறேன், என்ன மாவை நாங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்ட்டு.
உள்ள போடு, உள்ள போடு, உள்ள போடு.
ஏதோ வெள்ளை கலரில் மாவு இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு மைண்டில் ஒன்று செட் பண்ணிட்டு நாங்கள் ஒரு மாவு நாங்களாவே நினச்சோம்.
ஏன் ஒரு புத்திசாலித்தனம். என்ன தம்பி மைதாவா?
உண்மையிலே எங்களுக்கு எந்த ஒரு கான்ஃபிடன்ட்டும் கிடையாது நாங்கள் மீன் பிடிப்போம் அப்படின்ட்டு.
இல்லை மாவை போடுவாங்க, நீ தண்ணியை கலக்கி போட்டியா? ஊற்றியா நடக்குமா?
சும்மா விளாட்டு போல் சண்டே அதுவுமா டைம் பாஸுக்காக நாங்கள் ரெடி பண்ணிட்டு போனோம்.
அது தூக்கி போடு, தூக்கி போடு.
மாவு என்ன மாவுன்னு எங்களுக்கு தெரியல. அதுலேயும் அந்த நாங்கள் பார்த்த யூடியூப்லேயும் அப்புறம் அந்த மீன் பிடிச்ச இதுலேயுமே எங்களுக்கு சரியான விளக்கம் தெரில, அது என்ன மாவு போடணும் அப்படின்ட்டு.
ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு தம்பி.
சரி, நமக்கு தெரிஞ்ச வெள்ளையாக இருக்கிற ஒரே மாவு என்னது, நம்ம மைதா மாவு தானே, மைதா மாவை போட்டு நம்ம மீனை பிடிச்சிரும் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியாவில் போனோம்.
நல்லா திறமையா பிடிக்கானப்பா.
உண்மையிலே சொல்கிறேங்க, முதல்ல ஒரு 2-3 திருப்பு உள்ள போட்டோம், ஒரு மீனுமே எங்களுக்கு கிடைக்கல.
இந்த ஏரியாவில் ப்ராப்ளம் ஆயிரும் தம்பி.
அப்போ இது ஃபேக் தான் போல், இது ஏதோ செட்டிங் தான் போல் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் நினச்சதுக்கு நேரம் ஆப்போசிட்டாக அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் தூண்டி போட ஆரம்பித்தோம்.
இருக்கா? மாட்டிக்க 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 மாட்டிக்க. கலக்கிற எல்லாமே இல்லை.
வெறும் மைதா மாவு தாங்க, வெறும் மைதா மாவு தாங்க தூண்டில் மீனில் போட்டோம்.
காட்டு காட்டு கேமரா காட்டு. என்ன மீன் இது? என்ன மீன்?
சூப்பராக அழகான டெக்னிக்கு போட்ட எல்லா திருப்புமே மீன் வந்துச்சு.
போட்டு போட்டு போட்டு.
இது எப்படி கண்டுபிடிச்சாங்க, அந்த மீன் பிடிக்கிற சிஸ்டத்தை எப்படி தான் உருவாக்குனாங்கன்னு கண்டிப்பாக தெரில. ஆனால் ஒரு அருமையான மெத்தடு, நல்ல ஒரு மீன் கடை போட்டுச்சுங்க. ஒரு 10 திருப்பு போட்டோம்னா ஒரு குறைஞ்சது ஒரு 7 திருப்பு 8 திருப்பு ஆகட்டு மீன் கிடைக்கிறீங்க. சூப்பரான ஒரு மெத்தடு, நானே மிரண்டுட்டேன். ஆனால் இது வந்து கடலில் சாத்தியமாக எப்படின்னு தெரில. ஆனால் குளத்துலேயோ அருவியிலையோ இது கண்டிப்பாக சாத்தியம். இந்த மீன்பிடி வந்து ரொம்ப சாத்தியம். தம்பி மீன் அழகாக பிடிச்சாப்புல. இது முல்லட் மீன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஏரியாக்களில். எங்கள் ஏரியாக்களில் மணலை மீன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு மீன். இந்த பார்த்தீங்களா, இதில் இருக்கிறது வந்து வெள்ளை கலரில் வெறும் மைதா மாவு தான்.
இந்த இதெல்லாம் இன்னும் இல்லை, எங்கே எடுத்து வச்சுக்க. நல்லா தூரமாக போடு.
அந்த மைதா மாவு தான் உங்களுக்கு ப்ரூஃபில் அதில் நான் காட்டுறேன். மைதா மாவை வச்சு நாங்கள் எப்படி மீன் பிடிச்சோம் அப்படின்ட்டு. உண்மையில் ஒரு அற்புதமான ஒரு மீன்பிடி மெத்தேடு தான்.
நல்ல நல்ல நல்லா தூரம் போயிரு.
உண்மையிலே ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவில் வைரல் ஆகுது, அது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இருக்கலாம்.
இருக்கா? அழகு. இப்போ வரும்போது பெரிய மீன்
ஆனால் உண்மையிலே மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு அருமையான ஒரு மெத்தட்னா அந்த மீன் தான். கடலில் எந்தளவுக்கு சாத்தியம் கிடையாது. அடுத்த வீடியோவில் நாங்கள் கடலில் ட்ரை பண்ணி போட்டு பார்க்குறோம். குறைஞ்சது ஒரு 20-25 மீனாட்டு பிடிச்சிருப்போம். நாங்களே எதிர்பார்க்கல இப்படிலாம் நாங்கள் மீன் பிடிப்போன்ட்டு. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இருக்கா? மீன் இருக்கா?
இதை நம்ம அந்த மீன் எல்லாம் ஒரே மீன் தான் கிடச்சிது, முல்லட் மீனாக.
ஆ,
ஆனால் நாங்கள் வந்து எங்கள் ஏரியாக்களில் மணலை அப்படின்னு சொல்லுவோம். அருமையான ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் தான்.
சென்டரில் சென்டரில்
ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் ட்ரிக்குன்னா இந்த கேனை எப்படி வெட்டணும், அதுக்குள்ளே எப்படி வெயிட்டு போடணும், அதுக்குள்ளே வந்து எப்படி பண்ணுங்கிறது எங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது.
திரும்ப மாவு போட்டுக்க, மாவு போட்டுக்கா. திரும்ப மாவு கீழே கவுத்து, கீழே கவுத்து, கீழே கவுத்து.
அதனால் நாங்கள் சோசியல் மீடியாவில் யூடியூப்பை பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
கரெக்டாக சென்டரில் போடு.
நல்ல ஒரு மெத்தட் தாங்க, ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு மெத்தட் தான்.
அப்படிதான் அப்படிதான் அங்கே மீன் இருக்கா? அதான் மாவு புதுசாக போடுமா?
கொஞ்சமா இருக்கா?
மாவு புதுசாக போடு. மாவு அது கீழே தட்டிக்கா, கீழே தட்டிக்கா. ஆ, இவ்வளோ போதும், இவ்வளோ போதும். போடு.
கொஞ்சம் தண்ணி அந்த தள்ளி போடு, இங்க தள்ளி போடு, இங்க தள்ளி போடல.
இந்த அதில் போடு, அதில் போடு. அவ்வளோதான், அவ்வளோதான்.
அது நல்ல உள்ள போன மீன் வராத, வெட்டிட்டுங்க வராத.
மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு. இப்போ அந்த இடத்துல மீன் கிடக்கல, புரியுதா?
அதான் அந்த உடக்குள்ள நிற்கும்.
ஆமாம், அந்த உடக்குள்ளே தான் கிடக்கு. அங்கே இருக்காது, நீ இதில் போட்டால் தான் இருக்குமா இருக்கும்.
பரவாயில்லையா?
பரவாயில்ல. இல்லை, இது இந்த முள்ளட்டு அப்படிமா மணலை அப்படிதானே?